Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான கம்மங்கூழ் வந்து இதுதான் ஈஸியமாக நாங்கள் தான் பண்ணிடுவோமே அப்படிம்பீங்க. சில பேர் வந்து போமா இதை கிண்டிக்கிட்டு கிடக்க முடியுமா அவசரமான டைம்லம்பிங்க. இல்லைங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே பண்ணிடலாம். இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்களே ஷாக் ஆவீங்க. ஏன்னா நம்மளோட அந்த காலத்து விவசாயிகள், இப்போவுமே விவசாயிகள் அவங்க காலையில் வேலைக்கு போகும்போது இந்த கம்மங்கூழை காய்ச்சி தான் குடிச்சிட்டு போவாங்க. நைட்டு இதை தான் வந்து குடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. அதை நான் உங்கள்கிட்ட அதோட நியூட்ரியன்ஸையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அது என்னென்ன நம்ம யூசேஜ் நமக்கு இருக்குங்கிறதையும் சொல்லிடுறேன். இதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குங்க, அதிகமான நார் சத்து இருக்குது. அப்புறம் விட்டமின் இ, பி காம்ப்ளெக்ஸும் இருக்குது, நியாசின், தயமின், ரிபோஃப்ளேவின், அப்புறம் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களான மெத்தியோனைன், லிசித்தின், அப்புறம் அயன், மெ மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. ஏம்மா போதுமா, சயின்ஸ் டீச்சர் மாதிரி அறுக்காத, மேட்ருக்கு வா அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது எனக்கு நல்லா கேட்குதுங்க. ஓகே ஓகே நான் பாயிண்ட்டுக்கு வாரேன். அதாவது இத்தனை சத்துக்கள் இருக்குது, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு நம்மளோட ஸ்லாக்லேயே சொல்கிறேன். அதாவது நம்ம உடம்புல பிளட் வெசல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இது இன்க்ரீஸ் பண்ணும். இது இன்க்ரீஸ் பண்ணுறதுனால என்ன செய்யுது அப்படின்னா ரத்த சோகை வராமல் தடுக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம உடம்புல ரத்தம் வந்து ரொம்ப உறைஞ்சிருச்சு அப்படின்னா பக்கவாதம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ரத்தம் உறையதில் அதிகமாக உறையதில் தடுக்குது. அப்புறம் நம்ம பிளட் போகக்கூடிய அந்த குழாயில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக சேர்ந்து பிளட் ப்ரெஷர் வந்து ஹார்ட் அட்டாக் வரும். அதை வர விடாமல் கொலஸ்ட்ராலை குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுது. அப்புறம் நம்மளோட விவசாயிகளும் சரி, இப்போ உள்ள கிளைமேட் உங்களுக்கே தெரியும், சம்மர் டைம்லேயும் வெயில் அடிக்குது, ரெய்னி சீசன்லேயும் வெயில் அடிக்குது. அந்த மாதிரி வெயில் சூ அதிகமாக அதிகமாக மக்களுக்கு உடம்பு சூடும் அதிகமாகுது. அந்த உடல் சூட்டை சீராக்கிறதுக்கும் குளிர்ச்சி தர்றதுக்குமே இந்த கம்மங்கூழ் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. அப்புறம் இதில் ட்ரிப்டோபன்கிற ஒரு அமினோ அமிலம் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம குடித்ததுக்கப்புறம் பசி உணர்வை குறைச்சிருது. அதோட மெதுவாக அதோட டைஜஸ்ட் ப்ராப்ளம் நடக்கிறதுனால நீண்ட நேரம் பசி எடுக்காமல் தடுக்கும்போது நம்ம அதிகமாக சாப்பிட்டு வெயிட் கெயின் ஆகாமல் நார்மல் வெயிட்லேயே இருப்போங்க. அதுக்கப்புறம் நார்ச்சத்து இருக்குது பார்த்தீங்களா, இது அதிகமாக இருக்கிறதுனால குடல் புற்றுநோய் வந்து நமக்கு வராமல் தடுக்குது. அப்புறம் லேடிஸ்குள்ள மார்பக புற்றுநோய் வராமையும் இது தடுக்குதுங்க. அதுக்கப்புறம் ஆஸ்துமா, ஆஸ்துமா பேஷண்ட் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் வர விடாமல் தடுக்குது. அப்புறம் இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு யாராவது ஒருத்தருக்காவது ஒத்த தலைவலி கண்டிப்பாக இருக்குங்க. அந்த ஒத்த தலைவலி வராமல் இருக்கிறதுக்கும் தடுக்குது இது. அப்புறம் சுகர் பேஷண்ட், இப்போ வீட்டில் ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒவ்வொரு ஆள் கண்டிப்பாக சுகரால் கஷ்டப்படுறாங்க. அதில் டைப் டூ சுகர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
என்னோடய மாமனாருக்கு சுகர் தான். எங்கள் மாமியார் டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து இந்த மாதிரி கம்மங்கூழ் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எங்கள் மாமனார் கொடுப்பாங்க. அவருக்கு அதிகமாக சுகர் கூடி இருக்க டைமில் இதை கொடுக்கும்போது ஒரு டூ டேஸ் ஒன் டேஸில் அப்படி சரசரன்னு குறைஞ்சிருதுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அப்புறம் எம்மா இது நைட்டு குடிக்கலாம், அங்கேயே டைஜஸ்ட் ப்ராப்ளம் எதுவும் வருமா அப்படின்னு நினைப்பீங்க. இல்லவே இல்லைங்க, டைஜஸ்ட் ப்ராப்ளம் வராது. இது என்ன பண்ணுதுன்னா அதை விட அதிகமாக நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக்குது, நிம்மதியாக தூக்கம் வருது. நீங்கள் ஒரு நாள் நைட்டு குடிச்சு பாருங்க. அப்புறம் இதில் மெக்னீசியம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா? அது என்ன செய்யுதுன்னா லேடிஸ்க்கு மென்சஸ் டைமில் ரொம்ப ஸ்டொமக் பெயின், வயிறு பிடிப்பு மாதிரி இருக்கும். அதை ரொம்ப வலியே இல்லாமல் ஸ்மூத்தாக இது பண்ணி விடுதுங்க. அப்புறம் கால்சியம், கால்சியம் என்ன பண்ணுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த போனோட வந்து ஸ்ட்ராங் அதிகரிக்கு, அதோட டென்சிட்டியும் அதிகரிக்கு. இப்படி அதிகரிக்கிறதுனால ஆர்த்தட்டிக்ஸோ இல்லை எலும்பு முறிவு நோயோ எதுவுமே வராமல் இது பாதுகாக்குது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து அது கொடுக்குது. ஆனால் அது தெரியாமல் நம்ம என்ன நினைக்கிறோம், fast food, idli dosa, Maggi, noodles இப்படியே போய்கிட்டு இருக்கோம். அது ஈஸியான வேலைன்னு நினைக்கிறோம். ஆனால் இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது தாங்க. நம்ம பெரியவங்க வீட்டில் வந்து கிண்டுவாங்க, போமா எனக்கு கை வலிக்கெல்லாம் கிண்ட முடியாது, நீ சொல்லிட்டு போயிடுவ அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க. இப்போ கம்மம்புல் வந்து நாலு கிளாஸ் எடுத்துக்கிங்கன்னு வைங்களேன், ஒரு கிளாஸுக்கு அஞ்சு பங்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ நாலு கிளாஸுக்கு இருக்கும்போது இருபது கிளாஸ் தண்ணி குக்கரில் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு தண்ணி உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை கோரி வச்சுக்கோங்க. ஆனால் சுடு தண்ணியாக தான் நீங்கள் வச்சுருக்கணும், ஏன்னா அதை லாஸ்ட்டு சொல்கிறேன். அப்புறம் ஆல்ரெடி நம்ம அந்த கம்மம்புல்லை வந்து நல்லா தண்ணியாக லிக்யூடாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கொதிக்கிற தண்ணியில் இந்த மிக்சர் லிக்யூடை வந்து ஊற்றணும். ஊற்றும் போது கிண்டி விட்டுட்டு நம்ம ஆன் the ஸ்பாட்டில் உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா உப்பு கலந்துக்கோங்க. இல்லை நான் நைட் ரெடி பண்ணிவிட்டு காலையில் செஞ்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னா அது இன்னுமே ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் உப்பு போட வேண்டாம், மறுநாள் உப்பு போட்டு கலந்து சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டு கிண்டிட்டு தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சுடு தண்ணியை தான் ஊற்றணும். ஏன்னா கூலிங் வாட்டரோ நார்மல் வாட்டரோ ஊற்றுனீங்கன்னா அந்த மாவு கெட்டி பிடிச்சி பற்ற ஆரம்பிச்சிரும். அதனால் அப்படி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதுங்க, உங்களுக்கு கம்மங்கூழ் ரெடி. நீங்கள் இதில் வந்து அதிகமான கிண்டுற வேலை எதுவுமே இருக்காது. வீட்டில் உள்ள குழந்தைங்க ஃபஸ்ட்டு குடிக்க கஷ்டப்பட தான் செய்வாங்க, நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்காக அப்பள குழல், மோர் வத்தல், மெதுக்கு வத்தல் எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட மோர் வத்தல் அன்னைக்கு இல்லாதனால நான் கருவாடு வதக்கி சாப்பிட்டேங்க. கருவாடு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாததா, நமக்கு சாம்பாருக்காக இருந்தாலும் சரி எதுக்காக இருந்தாலும் சரி கருவாடு வதக்கி சாப்பிட்டா கூட ரெண்டு தட்டு உள்ளே போகும். அந்த மாதிரி இந்த கம்மங்கூழுக்கு வந்து கருவாடை வதக்கி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க இதையும் அதையும் சேர்ந்து அந்த காம்பினேஷனில் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவே ஒரு பவுல் கேப்பக்கூழ் கம்மங்கூழ் குடிப்பாங்க. அப்புறம் இந்த கருவாடுமே நான் வந்து துண்டு கருவாடு வதக்கலை. துண்டு கருவாடாக இருந்தால் தனியாக ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா கூட வதக்கும் போது வெந்திருக்கும். இது சால கருவாடுங்கிறதுனால இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கும் போதே அது கூட சேர்ந்து வதக்கும் போது இது வதங்கிரும். நான் சடனாக இது வந்து பண்ணணுங்கிறதுனால நான் சாலை கருவாடை வந்து வெந்நீரில் கழுவுனேன். அப்படின்னா தான் சீக்கிரம் செதில்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணுறேன், எவ்வளோ அழகாக அல்வா மாதிரி இருக்குன்னு. இது அப்படியே குடிக்க முடியாது. இதில் வந்து நீங்கள் மோர் இருக்குது பார்த்தீங்களா, தயிரை கூட க ஊற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஊற்றி மோர் மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டும் சேர்ந்து நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அன்றைக்கி வந்து உரைக்கு வச்சுருந்த தயிர் தான் இருந்தது, அதனால் நான் கொஞ்சோல தான் ஊற்றிக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க சப்பாத்தி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு நெக்ஸ்ட் டே வந்து கம்மங்கூழ் சாப்பிட்டேன். நான் அடிக்கடி ஓல்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோதுமை ஐட்டம் சாப்பிடும்போது எனக்கு வெயிட் லாஸ் நல்லா இருந்ததுன்னு. நான் வந்து sixty two point eight hundred இருந்தேன். சப்பாத்தி சாப்பிடும்போது sixty two point three hundred ஆனேன். அதுக்கப்புறம் இந்த கம்மங்கூழ் குடிச்சிட்டு நெக்ஸ்ட் டே, அதாவது இன்னைக்கு எம்டி ஸ்டொமக்கில் வந்து நான் வெயிட் பார்த்தேங்க, சிக்ஸ்டி டூ பாயிண்ட் ஹண்ட்ரட் இருக்கேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டேவும் அந்த வெயிட் வந்து அப்படி டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. அப்படி வெயிட் லாஸில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒன் மந்த்தில் த்ரீ கேஜி நாங்கள் ஃபைவ் கேஜி கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.